காவியா என்னம்மா பண்ணுறீங்க?
ம் கோல போற.
கோலம். காவியா கோலம் எதில் போடுவாங்க? தரையில் தானே போடுவாங்க. நீ மூஞ்சிக்கு போடுற. காமி மூஞ்ச பார்ப்போம். ஐயய்யா, இப்படியா பொண்ணு கோலம்?
ம் நல்லா
நல்லா இருக்கா கோலம்?
நல்லா.
எதை வச்சு போடுறீங்க கோலம்?
டாபு போரி கோலம்.
என்னது
டாபு கோலம் போற.
நாற்பது கோலம் போடுறியா?
ம்
ஏன்டி மூஞ்சில போடுற?
ம்
காமி மூஞ்ச காமி. ஐயய்ய,
நல்லா
நல்லா இல்லையா? நல்லா இல்லைன்னா ஏன் போடுற?
நல்லா.
நல்லா இருக்கா?
கல்ல வேணும்.
கலர் வேணுமா?
ஆ அங்க அங்க.
ம், ஐ சூப்பர் கலராக வச்சுருக்க.
அம்மா அது முள்ளு கல்லாரு.
ம், அது என்ன கலர்மா? ப்ளூ கலர் எங்கே இருக்குது? கையை காமிங்க. இதில் எது ப்ளூ? ப்ளூ எந்த colour?
To
Yellow.
To
Ah, yellow colour. Orange colour.
சாமி.
சச்சா சச்சா சையா கொண்டா, வேணாம் பூச வேண்டாம், கொண்டா. நல்லா இருக்கா?
நல்லா.
ம், பொம்மைக்கும் பூசுறீங்களா?
காயாக்கு.
ம், யார் பொம்மை இது?
நான் அம்மா.
ம், பொம்மைக்கு மேக்கப் பண்ணுறீங்களா?
மேக்கப் பண்ணு.
ஐயய்யா, பொம்மை பாவம், பொம்மைக்கு வலிக்க போகுது, அழுகுது பாரு பொம்மை. சரி, எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடுங்க.
பாய்.
ஆ
நாட்டிக்கலாமா?
ஆ இன்னொரு டீ எடுக்கலாம்.